அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 63ஐ பார்ப்போம். இப்பாடலில் இறை அவதாரங்களில் இரண்டு அவதாரத்தை பற்றி சொல்லுகிறார் சித்தர். முந்தியோர் முறை மூலவர் ஆணைக்கிணக்கி கரையிலா கன்னி கருவுறைந்து உந்தி கனியாய் உதிர்ந்து உயிர் மேய்ப்பனாய் மந்தைக்கு மெய் வழியிட்டு பொல்லார் பொய்புனைய புண்பட்டு குன்றம் மீது குரிசில் குற்றுயிராய் மரித்தும் மரிக்காது மற்றொரு நாள் உயிர் தொளிர்ந்து ஓரிரையின் மகனாய் உறைந்த மறையுடை முகனுமிவனே என்கிறார் சித்தர். கிமு கி பி என்ற வருடக்கணக்கை இந்த உலகத்திற்கு தர காரணமாய் இருந்த புனித பிறப்பு இயேசுநாதர். அவர் அவதாரமாக வந்து சென்ற பின்பு தான் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்ற உலக அளவிலான ஆண்டு கணக்கு தோன்றியது. அதுவே இன்றளவும் நடைமுறையிலும் இருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அந்த இயேசு கிறிஸ்து பிறப்பெடுத்தது மூலவர் ஆணைகிணங்க என்றால் இறைவனின் ஆணைகிணங்க என்று சொல்கிறார் சித்தர். கன்னியாக இருந்த மேரி மாதாவின் கருவில் உதித்து குழந்தையாய் பிறந்து அவரே வளர்ந்து மக்கள் என்ற ஆட்டுக்குட்டிகளுக்கு மேய்ப்பனாக நல்வழி காட்டி நல் நெறி உணர்த்தி போதித்தவர் இயேசுநாதர். அவர் யூத வம்சத்திலே பிறந்தாலும் அந்த காலத்து யூதர்கள் மக்களிடம் வரிப்பணம் பெற்று கொடுமைப்படுத்தியதைக் கண்டு இது ஆண்டவனுக்கு உகந்ததல்ல, கர்த்தருக்கு இது பிரியமானதல்ல என்று மக்களிடம் புரட்சி ஊட்டிய காரணத்தினால் அக்காலத்து மன்னரால் யார் அந்த இயேசு கிறிஸ்து என்று தேடிய போது தன்னிடம் சீடனாக இருந்தவனால் காட்டிக் கொடுக்கப்பட்டு பொல்லாத மனிதர்களின் பொய்யை நம்பி கல்வாரி மலை மீது சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட உயிர்வதை பட்ட நேரத்திலும் கூட பிதாவே இவர்களை மன்னியும், என்ன செய்வது என்பது தெரியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி தனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கும் மன்னிப்பு வழங்கிய மகா அவதாரம் இயேசு கிறிஸ்து. பின்னர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து ஒலிவ மலையிலிருந்து வானத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்ற வரலாறும் நம் அனைவருக்கும் தெரியும். அதே இயேசு கிறிஸ்து நாதர்தான் இன்றும் kalki அவதாரமாக இக்கலி யுகத்தில் இறை அவதாரமாக வந்துள்ளார் என்று அறம்பாடி சித்தர் சொல்கிறார். அதே போல் இஸ்லாமியர்களின் ஆட்சி காலத்தில் வலிமையான படை கொண்டு நாட்டை அறவழியில் ஆட்சி புரிந்து பாவம் எது புண்ணியம் இது என்று பிரித்துணர்த்தி மக்களுக்கு போதித்து வானவர்கள் புடை சூழ மக்களின் துன்பங்கள் நோய்கள் வாதைகளின் தொந்தரவுகளை அகற்றி தர்ம ஆட்சியை புரிந்த முகமது நபி என்ற நாமத்துடன் உலகில் அவதாரம் எடுத்து குர் ஆன் என்ற புனித நூலை இவ்வுலகத்திற்கு தர காரணமாக இருந்த அந்த தெய்வ மகனை விஷத்தால் மாண்டு போக வைத்த நீசர்கள் நிறைந்த உலகம் என்பதையும் நாம் கண்டிருக்கிறோம். இன்று உலகம் போற்றும் புனித வேதங்களை படைத்துச் சென்ற அன்று முகம்மது நபியாக வந்து சென்ற அதே அவதாரம்தான் இன்று kalki அவதாரமாக இக்கலி யுகத்தில் பிறந்துள்ளார் என்று சொல்கிறார் சித்தர்.
இப்படி இறைவனே பல அவதாரங்களாக பூலோகத்துக்கு வந்து வீர வரலாறுகளை படைத்துச் சென்றதை யாராலும் மறுக்கவும் முடியாது. நானும் அதை மறக்கவில்லை என்று சொல்கிறார் சித்தர். அதை போலவே விண்ணக ஆட்சியில் இருந்த தென்னகத்தின் தேவன் ஆறுமுகனாக கையில் வேலோடு அவதரித்து வந்து ஊழ்வினை அகற்றிய முருகப்பெருமான் தான் இக்கலியுகத்தில் மீண்டும் அவதாரம் எடுத்து இம்மண்ணில் வந்து வேதமறை இலக்கணங்களை இம்மக்களுக்கு எடுத்துரைத்து அருள் புரிந்து கல்கிநாதனாக வந்துள்ளதை முக்கண்ணனாகிய சிவபெருமானே, நான் சொல்லும் இந்த பாடலை உன் வாக்காக நீ முன்மொழிய வேண்டும் இறைவா என்கிறார் சித்தர். தன்னை நம்பும் பக்தர்களுக்கு நல்லறம் போற்றும், நல்லவர்களுக்கு அன்பை பொழிந்து அவர்கள் நெஞ்சமெல்லாம் பள்ளி கொண்டு அவர்களின் பக்தி மலையில் நனைந்து தெய்வமாக நிற்பான் கல்கிநாதன். அன்று வந்த கண்ணபிரான் இன்றும் கற்பக விருட்சமாக செந்தாமரை மலர் போன்ற கரங்களை உடைய கல்கிநாதன் கிருஷ்ண பரமாத்மா அன்று காப்பாற்றிய பாண்டவர்களின் தலைவனான தர்மராஜாவை விட பேரருளை மண்ணுலக மக்களுக்கு நீதியால் அரசாட்சி புரிந்து காப்பாற்றுவான். தமிழ்நாடு போற்றும் தமிழை பன்னாடுகளிலும் ஆட்சி மொழியாக்கி அதன் சுவையை உலகமே போற்ற இறையாட்சி புரிவான் கல்கிநாதன் என்கிறார் சித்தர். மன்னர் மன்னன் கல்கிநாதரின் கையுள் மயூரம் என்ற மயிலின் சிரசு போன்ற மணிமுடி அடையாளம் இருப்பதை, அது திருமாலின் திருமுடி போன்று அமைந்திருப்பதை என் தவக்கண்ணால் கண்டு கல்கிநாதனின் திருவடி பணிந்தேனே. கல்கிநாதனின் கைகளில் மலர்ந்திருக்கும் தாமரை பூயிரை அவதாரமாக வந்து சென்ற பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் என்ற கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களை சமுதாய புரட்சியை ஏற்படுத்தி வெற்றி கண்ட அவதாரமாக வந்து சென்ற ஐயா வைகுண்டரின் சின்னமாக என் தவத்தில் கண்டேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். நற்குணங்கள் அத்தனையும் ஒருங்கே அமையப்பெற்ற கல்கிநாதன் பொற்குணத்தான். நான்மறை வேதங்களுக்குள் பள்ளி கொண்டுள்ள அந்த நான்மறையும் உதிக்குமிடம் பாம்பு தோல் உரித்ததைப் போன்று வெள்ளி கம்பியைப் போன்று வளைந்து நெளிந்தோடும் நதி ஒன்று சிலு சிலுவென்று சிரிப்பது போன்று தென் திசையில் எங்கும் பரந்து விரிந்து காணப்படும் தென் பொய்கை போன்ற கடல் அரவணைக்கும் நெய்தல் நில பூமியில் அவதரித்த காட்சியினை எங்கும் மனம் வீசும் சந்தன உடல் எடுத்து வந்துள்ள கல்கிநாதனை எம் தவத்தால் அறிந்து கொண்டேன் என்பதை மாதவனான திருமாலும் அறிவான், ஆதவரான சூரிய பகவானும் இதை அறிவான் என்கிறார் சித்தர். அரிச்சுவடி என்ற பாடங்களை நமக்கு தந்த ஆயுவை பிராட்டியும் பொய்யுரைக்க மாட்டார். அழகு தமிழால் முருகனுக்கு பாட்டி சைத்தவர் ஆவுவை. திரிசூலினி துர்காதேவியின் கை பொதிந்து சூலம் போன்று வேலவனாய் வடிவெடுத்து சூரபத்மனை ஆணவமடக்கி வெற்றி கொண்டவனே இப்பிறவியில் கல்கிநாதனாக அவதாரம் எடுத்து விட்டான் என்பதை நல்லோர்கள் அறியும் முன்னே நாயோர்கள் கொலைவெறி பிடித்த பெயர்களோடு கூட்டு சேர்ந்து கல்கிநாதனுக்கு பேரிடர்கள் தருவார்கள் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.